வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்திய நீதித்துறை சந்திக்கிற சில கடுமையான சவால்களை பத்தின ஒரு ஆழமான பார்வை. நம்ம நீதித்துறை அமைப்பு ஏன் இப்போ இவ்ளோ பெரிய நெருக்கடியில இருக்கு? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த ஆய்வு தொடக்கத்திலே ரொம்ப போல்டான ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட ஆரம்பிக்குது. அதாவது, நம்ம ஜனநாயகத்தோட சட்டமன்றம், நிர்வாகம் இதையெல்லாம் விட உடனடியா மாத்த வேண்டிய ஒண்ணு இருக்குன்னா அது நீதித்துறை தான்னு சொல்றாங்க. இதுவே இந்த முழு விவாதத்தோட மையப்புள்ளின்னு சொல்லலாம், இல்லையா? சரி, அப்போ இந்த நெருக்கடி எந்த அளவுக்கு பெருசுன்னு முதல்ல புரிஞ்சுக்கலாம். சில நம்பர்ஸ பார்க்கும்போது தான் இதோட தீவிரம் நமக்கு உரைக்கும். ஐந்து புள்ளி மூணு கோடி. யோசிச்சு பாருங்க, அஞ்சு புள்ளி மூணு கோடி வழக்குகள் இப்போ இந்திய கோர்ட்டுகள்ல பெண்டிங்ல இருக்கு. இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது. இதுக்கு பின்னாடி கோடிக்கணக்கான மக்களோட வாழ்க்கை, அவங்க காத்துக்கிட்டு இருக்கிற நீதி எல்லாமே அடங்கியிருக்கு.
இந்த அஞ்சு புள்ளி மூணு கோடிங்கிறது எவ்ளோ பெரிய நம்பர்னு உங்களுக்கு புரிய வைக்க இந்த ஆய்வு ஒரு சிம்பிள் கம்பேரிசன் கொடுக்குது. தென் கொரியான்னு ஒரு நாடு இருக்கு இல்லையா, அந்த நாட்டோட மொத்த மக்கள் தொகையை விட இது அதிகம். நினைச்சு பார்க்கவே முடியலல்ல?
சரி, இப்போ இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்துக்கு வருவோம். இப்படியே போனா இந்த எல்லா கேஸையும் முடிக்கிறதுக்கு எவ்ளோ வருஷம் ஆகும்னு நினைக்கிறீங்க? இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா முன்னூற்று இருபத்தி மூணு வருஷம். நம்ம தலைமுறை இல்ல, நம்ம அடுத்த தலைமுறையில பல தலைமுறைகளுக்கு இந்த பிரச்சனை தொடரும்னு அர்த்தம்.
இந்த நிலைமைய பார்த்துட்டு அந்த ஆய்வு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துது. இத ஒரு வெட்க கேடுன்னும் நம்ம கண் முன்னாடியே நடந்துகிட்டு இருக்கிற ஒரு குற்றம்னு சொல்றாங்க. அப்போ இது வெறும் நம்பர்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்ல, ஒரு தார்மீக பிரச்சனை அப்படிங்கறத அவங்க அழுத்தமா சொல்றாங்க.
சரி, இவ்வளவு வழக்குகள் தேங்கி கிடக்குதுன்னு சொல்றோம். இதுக்கு உண்மையான காரணம் என்னவா இருக்கும்? இதுவரைக்கும் நம்ம பார்த்தது பிரச்சனையின் அளவை. இனிமே இதுக்கு என்ன காரணம்னு ஆழமா பார்க்கலாம் வாங்க. முதன்மையான முக்கியமான காரணம் நீதிபதிகள் பற்றாக்குறை. போதுமான நீதிபதிகள் இல்லைங்கிறது தான் இந்த மொத்த சிஸ்டத்தையும் நேரடியாக பாதிக்குது.
இந்த ஒப்பீட்டை பாருங்களேன், ரொம்பவே தெளிவா புரியும். இந்தியால பத்து லட்சம் மக்களுக்கு வெறும் இருபது நீதிபதிகள் தான் இருக்கிறாங்க. ஆனா இதே அமெரிக்கால பாத்தீங்கன்னா அதே பத்து லட்சம் மக்களுக்கு நூத்தி ஐம்பது நீதிபதிகள் இருக்காங்க. இந்த வித்தியாசம் எவ்ளோ பெருசு பாருங்க.
இந்த எண்ணிக்கை வித்தியாசம் நீதி வழங்குற திறனை எந்த அளவுக்கு பாதிக்கும்னு யோசிச்சு பாருங்க. அமெரிக்காவோட ஒப்பிடும்போது இங்க இந்தியால ஒரு நீதிபதிக்கு எவ்ளோ வேலைப்பளு இருக்கும்னு நம்மால கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல.
சரி, நீதிபதிகள் எண்ணிக்கை கம்மியா இருக்கிறது ஒரு பிரச்சனைனா, இருக்கிற பதவிகள் கூட நிரப்பப்படாம காலியா இருக்கிறது இன்னொரு பெரிய பிரச்சனை.
ஒரு உதாரணத்துக்கு நம்ம நாட்டுல இருக்கிற உயர் நீதிமன்றங்களை எடுத்துக்கலாம். அங்க இருக்க வேண்டிய நீதிபதிகள்ல கிட்டத்தட்ட மூணுல ஒரு பங்கு இடங்கள் காலியா இருக்கு. அதாவது முப்பத்தி ரெண்டு சதவீத பதவிகள் நிரப்பப்படாம இருக்கு. இது ஏற்கனவே இருக்கிற வழக்கு தேக்கத்தை இன்னும் அதிகமாக்குது, இல்லையா?
ஆனா இந்த காலி பணியிட பிரச்சனை வெறும் உயர்நீதிமன்றங்களோட முடியல. இது கீழ்மட்ட நீதிமன்றங்கள்ல இருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எல்லா மட்டத்திலையும் இருக்கிற ஒரு ஆழமான சிக்கல்.
மொத்தமா பார்த்தோம்னா நாடு முழுக்க இருக்கிற எல்லா நீதித்துறை பதவிகள்லயும் இருபது சதவீதம் காலியா இருக்கு. அதாவது அஞ்சுல ஒரு பதவி நிரப்பப்படாம இருக்கு. இதனால நீதித்துறையோட ஒவ்வொரு மட்டத்திலையும் தாங்க தாங்க முடியாத அளவுக்கு ஒரு அழுத்தம் உருவாகுது.
சரி, இது வரைக்கும் நாம எண்கள், காலி பணியிடங்கள்னு பார்த்தோம். இப்போ கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போய் இந்த அமைப்பு மேலேயே வைக்கப்படுற சில விமர்சனங்களை இந்த ஆய்வு மூலமா பார்க்கலாம்.
இங்கதான் கொலீஜியம் சிஸ்டம் பத்தின பேச்சு வருது. அப்படின்னா என்னன்னா, நீதிபதிகளே அடுத்த நீதிபதிகளை நியமிக்கிற ஒரு முறை. இந்த ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, இந்த முறையில வெளிப்படைத்தன்மை இல்ல, இது ஒரு ஜனநாயக ரீதியான நியமனமோ இல்லைன்னு சுட்டிக்காட்டுது.
இந்த கொலீஜியம் முறையோட வெளிப்படைத்தன்மை பத்தி பேசும்போது இந்த ஆய்வு ஒரு ரொம்பவே ஷாக்கிங்கான குற்றச்சாட்டை முன்வைக்குது. இந்தியால இருக்கிற ஒரு உயர் நீதிமன்றத்தை உதாரணம் காட்டி, அங்க வேலை செய்யறவங்கல்ல முப்பத்தி ரெண்டு சதவீதம் பேர் ஒருத்தருக்கொருத்தர் உறவினர்களா இருக்காங்கன்னு சொல்றாங்க. இது ரொம்ப பெரிய குற்றச்சாட்டு இல்லையா?
அப்ப பாருங்க, ஒரு பக்கம் நீதிபதிகள் பற்றாக்குறை, இன்னொரு பக்கம் காலி பணியிடங்கள், அது மட்டும் இல்லாம அமைப்பு மேலேயே நம்பிக்கை சார்ந்த கேள்விகள். இப்படி பல முனைகள்ல இருந்தும் அழுத்தத்தை சந்திக்கிற நம்ம நீதித்துறைக்கு முன்னோக்கி செல்லும் பாதை எதுவாக இருக்கும்? இதுதான் நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான கேள்வி.